ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. நான் வாய்ஸ் கொஞ்சம் இப்போ ஸ்லோவாக தான் கேட்கும். ஊருக்கு போயிட்டு வந்தேன், அதனால் தண்ணி சேஞ்ச் ஆனதுனால ஜலதோஷம் பிடிச்சிட்டு எனக்கு. பார்த்தீங்கன்னா யாரோ சொன்ன மாதிரி நமக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு இருக்கோ அது நடந்தே தீரும், யாராலையும் தடுக்க முடியாது. பகவானோட அனுக்கிரகம் வேணும், நம்மளோட முயற்சியும் வேணும். நல்லது நடக்கணும்னு தான் கண்டிப்பாக நடந்தே தீரும். அவன் அனுகிரகத்தால் தான், அவனுடைய ஆசையால் தான் நமக்கு வந்து எல்லாமே நல்லா நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த யூடியூப்பை வந்து 10-15 வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கேன். நிறைய பார்த்துருக்கேன். யூடியூப்பில் 10-15 வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் எல்லாருடைய யூடியூப்பையும் நான் பார்ப்பேன். எல்லோரும் ஷார்ட்ஸ் போடுவாங்க, வீடியோஸ் போடுவாங்க, எல்லா வகையான சமையலாகட்டும், அழகு குறிப்புகளாகட்டும், தத்துவங்களாகட்டும், வாழ்க்கை வழிமுறைகள், நெறிமுறைகள், வாழ்க்கையினுடைய வரலாறு, கதைகள், பக்தி கதைகள், பக்தி கோவில்கள்லாம் நிறைய பார்ப்பேன். கோவில் எந்தெந்த கோவில் எங்கெங்கே இருக்குது, அங்கே எப்படிலாம் போகணும், எப்படிலாம் வரணும், என்னென்ன சாமி எந்தெந்த ஊரில் இருக்குங்கிறதெல்லாம் நான் பார்ப்பேன். அந்த மாதிரி நிறைய வீடியோக்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒரு கட்டத்தில் என் பிள்ளைங்ககிட்ட நான் சொன்னேன், நானும் இது மாதிரிலாம் ஊருக்கெலாம் போகிறேனப்பா, அங்கே எங்கே போகும்போதெல்லாம் நானும் கொஞ்சம் எடுத்து போடுறேனே, கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும், நான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன் வீடியோ அப்படின்னு சொல்லும்போது பசங்க அப்படிலாம் வேண்டாம்னு சொன்னாங்க. அதெல்லாம் வேண்டாமா, நிறைய இதில் வந்து நிறைய மெனக்கடணும் தான், இப்போயும் மெனக்கடணும் தான், நிறைய மெனக்கடணும், உங்களுக்கெல்லாம் முடியுமா, அடிக்கடி உங்களுக்கு உடம்பு முடியாமல் போகும், கால் வலி சொல்கிறீங்க, எல்லா இடத்துலையும் நடந்து போயிட்டு வீடியோலாம் எடுக்கணும், விளாக்ஸ்லாம் தயாரிக்கணும், நிறைய பேசணும், உங்களால் பேச முடியுமா, உங்களால் எடுக்க முடியுமா, எதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. நான் தான் சரி போ சரி போ சரி போன்ட்டு காலங்கள் கடந்து ஓடி போச்சு. இப்போ தான் என் குட்டி பையன் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்து, சரி எதாவது பண்ணுங்கள், என்ன சமைக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, வீட்டு வேலை செய்கிறீங்க, டிவி பார்க்குறீங்க, இது தானே செய்கிறீங்க, வாக்கிங் போவாங்க, இதை மட்டும் தானே சரிம்மா, மற்ற நேரங்கள்லாம் சும்மா தானே தூங்குறீங்க, டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க, வருதே டிவி அதாவது நல்ல உபயோகமான டிவிலே நிறைய இருக்குது. இப்போ எப்படி நம்ம யூடியூப்பில் என்னென்னா எல்லா வெரைட்டி எல்லா விதமான ப்ரோக்ராம்லாம் இருக்கிற மாதிரி டிவிலையும் எல்லா விதமான ப்ரோக்ராம் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. ஒரு சீரியல் பார்க்க போனாலும் அதுலேயும் நல்லது கெட்டதெல்லாம் இருக்குது. குடும்பத்து கதையாகட்டும், அப்பா புள்ள பாசமாகட்டும், அம்மா புள்ள பாச கதையாகட்டும், குடும்ப கதைகளாகட்டும், எல்லாமே நல்லா இருக்குது. அதில் நல்ல பக்தியோட இதெல்லாம் கூட நிறைய சேனல்ஸ்லாம் இருக்குது, நம்ம பார்க்கலாம். அப்போ பசங்க என்னோடய குட்டி பையன் வந்து ஓப்பன் பண்ணிட்டு போடுங்கம்மா, ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் கேட்டது, என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நடிக்க தெரிஞ்ச மாதிரியும் நடிக்க தெரியாத மாதிரியும் உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன்.
நீங்கள் எல்லாம் ஏற்றுப்பீங்கிற ஒரு தைரியத்தில் என்னை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா இருந்ததுன்னா சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள். அப்பப்போ சமையல் வீடியோ, வெளியில் போகும்போது, டூர் போகும்போது, வெளியில் போகும்போது அந்த அந்த வீடியோக்கள் எடுத்து போடுவேன். நடக்க போகும்போது அதெல்லாம் எடுத்து போடுவேன். வயல்வெளி பக்கம் போனேன்னா அடுத்து வந்து நான் விவசாயத்தில் வந்துட்டு அறுவடை போடுவாங்க, அறுவடை செய்வாங்க. அந்த அறுவடையும் எடுத்து போடுறேன். ஊருக்கு போவேன் நான், பொங்கல் கழிஞ்சு போவேன், அதையும் எடுத்து போடுறேன். பாருங்கள், சமையல் குறிப்புகளே நான் எதனா மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா சொல்லுங்கள். இதை இப்படி பண்ணுங்கள், அதை இப்படி பண்ணுங்கள், நீங்கள் கொஞ்சம் எடுத்து சொன்னீங்கன்னா நான் செய்வேன், மாற்றி செய்ய முயற்சி பண்ணுறேன். டைம் பாஸ்க்காக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை செய்யும்போது பையன் சொல்லுவான், நீங்கள் இப்படிலாம் யூடியூப்பில் போய் போடும்போது செய்யும்போது பார்க்கும்போது அடுத்தவங்கள்ட்ட பார்க்கும்போதும் உங்களுக்கு ஒரு மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மைண்டு வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டி வரும். டிவி பார்த்துக்கிட்டே இருந்தால், மொபைல் பார்த்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு மைண்டு அதுலேயே தான் இப்படி குனிஞ்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதனால் கழுத்து வலி வேறு வருது. மொபைல் இப்படி குனிஞ்சு பார்த்து பார்த்து கழுத்து வலி வேறு வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் பிள்ளைங்க அப்படி பண்ணியிருக்காங்க. நானும் சரி ஓகே, பெரிய பையனும் ஒத்துக்கிட்டான். சரி பரவாயில்லாமா எதுனா போட்டால் போகிறாங்கடா விட்டுறா அவங்கள அப்படின்ட்டானுங்க. எல்லாம் காலம் எப்போ கடந்து வரும்போது தான் அதுக்கு தான் சொல்ல வந்தேன் தொடக்கத்தில். நான் தொடக்கத்தில் என்ன சொல்ல வந்தேன்னா, நமக்கு எப்போ என்ன நடக்கும்னு இருக்கோ யாராலையும் தடுக்க முடியாது இல்லையா? இறைவன் போட்ட முடிச்சு இன்றைக்கி இப்போ இன்னைக்கு இது இது நடந்து ஆகணும் அப்படின்னு அவன் போட்டிருக்கான் அப்படின்னா அது நடந்தே தீரும், யாராலையும் தடுக்க முடியாது இல்லையா? இப்போ சமையலுக்கு வந்து வெண்டைக்காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காவும் கேப்சிகம் பார்த்திங்கன்னா தெரியும். கேப்சிகம் கீழே உட்காந்த முடியாது, கீழே உட்காந்து கட் பண்ண முடியாது. நின்றுட்டு கட் பண்ணால் கால் வலி, கீழே உட்காந்துட்டு கட் பண்ணால் எந்திரிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் சோஃபாலே உட்காந்துட்டு கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்து கட் பண்ணுறேன். நீங்கள் நினைக்கலாம், என்னடா இந்த அம்மா சோஃபாலே உட்காந்துட்டு கட் பண்ணுறாங்களே, வேறு இடமே இருக்காது அவங்களுக்கு. இருக்குது. சரி, இதில் உட்காந்தேன்னா அப்படியே உங்ககிட்ட பேசிக்கிட்டே எனக்கு தோணுனதை உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு செய்யலாம் அப்படின்ட்டு செய்கிறேன். பாருங்கள், என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you. சமையல் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.